கெட்டிமேளம் சீரியலில் பார்த்தீங்கன்னா வெற்றியும் துளசியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதை எப்படியெல்லாம் இன்னும் வந்து பிரிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இவருக்கு வந்து அதாவது வந்து வெற்றியோட அப்பா வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
வெற்றியும் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்றது கூட இல்லாமல் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க.
வந்து
நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து இது மாதிரி வந்து எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த இவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நிதி வேணும், கண்டிப்பாக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
உயிருக்கு வந்து
அதை பார்த்து போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா உடனே ஈஸ்வரமூர்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி வெற்றியும் உங்களோட பையனும் மருமகளும் வந்து இங்கே போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க சார், என்ன சார் பண்ணலான்னு கேட்குறாங்க. அதான் முடிஞ்சு போன கேஸை எதுக்காக அவங்க வந்து திருப்பி கேட்கணும், கண்டிப்பாக வந்து அந்த கேஸை க்ளோஸ் பண்ணி விட்டுருக்கேன்னு சொல்லி அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க நம்மளோட வெற்றி துளசி எல்லாமே. அப்போ வந்து வெற்றிகிட்ட வந்து கேட்குறாங்க, இல்லை தம்பி இது மாதிரி வந்து அந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு, இன்னும் வந்து எந்த ப்ரோஜனம் கிடையாது, அதை வந்து எடுத்து வந்து திருப்பி நடத்த முடியாது தம்பி, க்ளோஸ் ஆயிடுச்சு தம்பின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது மாதிரி
ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா திருப்பியும் இது இந்த கேஸ்க்கு வந்து நாங்கள் நீதி கிடைக்காம வந்து கண்டிப்பாக நான் போக மாட்டேன், அவங்க வந்து ரொம்பவே பாவம், நீங்கள் ஏன் வந்து இப்படிலாம் நடந்துக்கிறீங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் என்னையவே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த கேஸ் முடிஞ்சு போன கேஸை எடுக்க முடியாதுன்னா எடுக்க முடியாது மேடம், வீட்டுக்கு கிளம்புங்க மேடம் சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஈஸ்வரமூர்த்தி ஆல்ரெடி வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, இது மாதிரி வந்து அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்புங்க, என் கேஸ்லாம் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து அந்த கேஸெல்லாம் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. மீண்டும் வந்து வெளியில வந்து துளசியை வெற்றி என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக வந்து துளசி என்ன யோசிக்கிறாங்க அதே மாதிரி தான் வெற்றி யோசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. உட்காந்து இவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கிற வரையும் வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து ஓய மாட்டேன், நான் வந்து போராட்டத்தை கைவிட மாட்டேன், நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், போராட்டம் வேலைன்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் எழுப்பிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன பார்த்து போலீஸ் எல்லாம் வந்து இவங்கள தான் ரெண்டு பேர்த்தையும் வந்து கையை பிடிச்சி வந்து எந்திரிங்க, கண்டிப்பாக வந்து இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேஸில் வந்து கண்டிப்பாக நிறைய மர்மம் இருக்குன்னு எனக்கு தெரியும், அவரோட அநியாயமாக வந்து அவரோட உயிர் இறந்துருச்சு, கண்டிப்பாக வந்து அவர் உயிர் போயிருச்சு, குடும்பத்துக்கு மட்டும் இல்லை ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து உதவி பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இறந்ததுக்கான நியாயம் கிடைக்கணும், யார் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸ்வரமூர்த்தி சொன்னனால ஏற்கனவே மழுப்பி மழுப்பி பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்ட துளசி வந்து ஒரு பக்கம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபக்கம் அஞ்சலியோட கேரக்டர் கொண்டு வராங்க. அஞ்சலி பார்த்தீங்கன்னா அஞ்சலி துளசி ஏற்கனவே வந்து ரொம்பவே வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து துளசி சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அஞ்சலியோட லைஃப்பில் வந்து எல்லா சந்தோஷமும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நினைப்பாங்க. இதில் வேற குழந்தை இருக்குது, கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம மகேஷ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஜாமீன்லேருந்து வெளியே வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து அஞ்சலி பார்த்தீங்கன்னா அப்படிலாம் வந்து உங்களோட ஒரு செகண்ட் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி பிடிவாதமாக சொல்லிடுவாங்க.
வந்து.
இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து எப்படிலாம் வாழ போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.